வணக்கம், இது NammaSeithi channel. வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இன்று மதியம் அனைத்து பள்ளிவாசல்களிலும் வழக்கமான சிறப்பு தொழுகை நடந்தது. அந்த தொழுகைக்கு பின் இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி ஆர்ப்பாட்டம் செய்தனர். சென்னை செங்குன்றத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மஸ்ஜிதே ஆயிஷா பள்ளிவாசலைச் சேர்ந்த இமாம்கள், நிர்வாகிகள் மற்றும் மகல்லாவாசிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் அந்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். இந்த வக்பு சட்டம் ஜனநாயகத்துக்கு எதிரான செயலாகும். இதை ஏற்க முடியாது. அதனால் மத்திய அரசு தயவு செய்து இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டுமென மீண்டும் வலியுறுத்தி கோரிக்கை வைத்தனர்.
அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி எச்சரிக்கின்ற பாழாக்காதே, இந்தியாவின் பன்முக தன்மையை, ஒற்றுமையை பாழாக்காதே, பாழாக்காதே. நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வீழும் வீழும் அநீதி வீழும், வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும்.
சென்னை செங்குன்றம் மஸ்ஜிதே ஆயிஷாவின் சார்பாக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எங்களுடைய பள்ளியின் சார்பாக நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ந்து ஜனநாயக நாட்டிலே இந்த சிறுபான்மையினருக்கு தொடர்ந்து இந்த அரசு பயங்கரமான ஒரு இழப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. அதிலே எங்களுடைய முன்னோர்கள் தான தர்மங்களுக்காக வேண்டி, பள்ளிவாசல்களுக்காக வேண்டி, மதரசாவுக்காக வேண்டி பல நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தங்களுடைய சொத்துக்களை வக்ஃப் செய்ததை இப்பொழுது இந்த ஒன்றிய அரசு பணக்காரர்கள், கார்ப்பரேட்காரர்களுக்காக வேண்டி இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது ஜனநாயகத்திற்கு ஒரு எதிரான ஒரு செயலாக இருக்கின்றது. அதனால் எங்களுடைய மஸ்ஜிதின் சார்பாகவும் எங்களுடைய ஊரின் சார்பாகவும் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்னும் இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.